ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சி பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு Taliban நிர்வாகத்தின் வெளியுறவு அமைச்சர் ஆமிர் கான் முத்தாகி அடுத்த வாரம் இந்தியாவுக்கு வருகை தரவுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஆம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்து அன்று Taliban கள் ஆப்கானிஸ்தானை அதிகாரபூர்வமாக கைப்பற்றியது. அதன் பின்னர் Taliban அரசின் அமைச்சர் ஒருவர் இந்தியாவுக்கு வருகை தருவது இதுவே முதன்முறையாகும். Taliban நிர்வாகத்தின் வெளியுறவு அமைச்சர் ஆமிர் கான் முத்தாகி அடுத்த வாரம் இந்தியாவுக்கு வருகை தரவுள்ளார் என்று வெளியுறவு அமைச்சக அதிகாரிகள் தெரிவித்தனர். முத்தாகி அக்டோபர் பத்தாம் தேதி இந்தியாவுக்கு வருகை தரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலுடன் அமைதி ஒப்பந்தம் மேற்கொள்ள ஹமாஸ் தீவிரவாத படைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி வரைதான் கெடு என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வெள்ளிக்கிழமை அன்று இதை தெரிவித்த ட்ரம்ப், இதுவே ஹமாஸுக்கு கடைசி வாய்ப்பு, அமைதி உடன்படிக்கை திட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், பிணை கைதிகளை விடுவிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபரில் ஹமாஸ் தீவிரவாத அமைப்பினர் இஸ்ரேலில் நடத்திய தாக்குதலால் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தரப்புக்கு இடையிலான மோதல் மிக தீவிரமானது. அதற்கடுத்த இந்த இரண்டு ஆண்டுகளில் இஸ்ரேல் மேற்கொண்ட இராணுவ நடவடிக்கை காரணமாக பாலஸ்தீனத்தை சேர்ந்த சுமார் ஆயிரக்கணக்கான காசா மக்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த சூழலில் பாலஸ்தீனியர்கள் அல் மவாசி பகுதிக்கு இடம்பெயரும்படி இஸ்ரேல் படைகள் வலியுறுத்தின. அங்கு மக்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளும் கிடைக்கும் என்று வலியுறுத்துகின்றனர். இதுவரை காசாவில் இருந்து நான்கு புள்ளி ஐந்து லட்சத்துக்கும் அதிகமானோர் வெளியேறிவிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையிலான மோதல் முடிவுக்கு வர வேண்டும், மத்திய கிழக்கு பகுதியில் அமைதி திரும்ப வேண்டும் என ட்ரம்ப் வலியுறுத்தி வருகிறார். இது குறித்து அதிபர் தேர்தல் பிரச்சாரம் மற்றும் இரண்டாவது முறையாக அதிபரான பிறகும் பல்வேறு முறை ட்ரம்ப் பேசியுள்ளார். இந்த நிலையில்தான் வெள்ளிக்கிழமை அன்று ஹமாஸுக்கு அவர் இறுதி எச்சரிக்கை கொடுத்துள்ளார். அயலக அழுத்தங்களுக்கு இந்தியா அடிபணியாது என ரஷ்ய அதிபர் புதின் தெரிவித்துள்ளார். இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் இறக்குமதி வரியை டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு நிர்வாகம் விதித்துள்ள சூழலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் தெற்கு பகுதியில் உள்ள சோஷி நகரில் சர்வதேச அளவிலான பாதுகாப்பு தொடர்பான நிகழ்வு நடந்தது. இந்தியா உள்ளிட்ட நூற்று நாற்பது நாடுகள் பங்கேற்ற இந்த நிகழ்வில் புதின் பேசியது, ரஷ்யாவின் வர்த்தக ரீதியான கூட்டாளிகள் மீது அதிக வரிகள் விதிக்கப்பட்டால் அது உலக அளவில் எரிசக்தி பொருட்கள் மீதான விலையை உயர்த்தும். இதன் காரணமாக அமெரிக்க பெடரல் மத்திய ரிசர்வ் வங்கி வட்டி விகிதத்தை அதிகரிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். மேலும் இதனால் அமெரிக்க பொருளாதாரம் மந்தமாகும். எனது இந்திய பயண திட்டத்தை எதிர்நோக்கியுள்ளேன். இந்தியாவுடன் எங்களுக்கு எப்போதும் சிக்கல் இருந்ததில்லை. நிச்சயம் அயலக அழுத்தங்களுக்கு இந்திய தேசம் அடிபணியாது. அது மாதிரியான நகர்வை பிரதமர் மோடி அனுமதிக்க மாட்டார். இந்திய தேசம் ரஷ்யாவில் இருந்து எரிசக்தி பொருட்களை வாங்குவதை நிறுத்தினால் சுமார் ஒன்பது பில்லியன் முதல் பத்து பில்லியன் டாலர்கள் வரை ரஷ்யாவுக்கு இழப்பு ஏற்படும். அமெரிக்க வரி விதிப்பால் இந்தியாவுக்கு ஏற்பட்டுள்ள இழப்பை ரஷ்யா ஈடு செய்யும். அந்த வகையில் இந்தியாவிலிருந்து விவசாய பொருட்கள் மற்றும் மருந்துகளை ரஷ்யா வாங்கும். இதோடு நட்பு நாடு என்ற அந்தஸ்தும் இருக்கும்.
அமெரிக்காவின் நார்த் டெக்சாஸ் பல்கலைக்கழகம், ஸ்டான்போர்டு பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் இணைந்து இதயம், கல்லீரல், இரத்த நாளங்கள் உள்ளிட்ட மனித உறுப்புகளை ஆய்வகத்தில் செயற்கையாக உருவாக்கி சாதனை படைத்துள்ளனர். இது தொடர்பான ஆய்வறிக்கை முன்னணி மருத்துவ இதழ்களில் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த ஆய்வறையில் கூறியிருப்பது, ஆய்வகத்தில் ஸ்டெம் செல்களை பயன்படுத்தி செயற்கை இதயத்தை உருவாக்க ஆராய்ச்சியில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஆண்டு முதல் ஈடுபட்டு வருகிறோம். இதன்படி பதினாறு நாட்களில் எங்களது ஆய் வகத்தில் செயற்கை இதயம் உருவாக்கப்பட்டது. இந்த செயற்கை இதயம் மனித இதயத்தை போன்று துடிக்கிறது. இதே போல செயற்கை கல்லீரலையும் உருவாக்கியுள்ளோம். மேலும் செயற்கை இரத்த நாளங்களையும் உருவாக்கி இருக்கிறோம். எங்களது ஆராய்ச்சியின் மூலம் லட்சக்கணக்கான மக்களை காப்பாற்ற முடியும். இவ்வாறு ஆய்வறையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.